சங்க நிதி பதும நிதி இரண்டும் தந்து, இந்த ரெண்டு நிதியும் குபேரனுக்கு கொடுத்தவர் யாரு? ஆ சிவபெருமான் கொடுத்து வடதிசைக்கு தன்னுடைய நண்பனாகிய குபேரனை அங்க வைக்கிறார் அவரு. அப்போ ஐஸ்வர்யங்களுக்கெல்லாம் அதிபதியாகிய அவனையே இவர் தான் நியமானம் பண்றாரு. நவக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்றாரு. பிரம்மா வணங்கினது பிரம்மபுரீஸ்வரம், பிரம்மா வணங்கினது ஆ விஷ்ணு, ராமர் வணங்கினது ராமேஸ்வரம், கிருஷ்ணர் வணங்கினது சீர்காழி. தசாவதார மூர்த்தங்களும் பரசுராமர் பூஜை பண்ணது திருப்பாச்சூர், வாமனர் பூஜை பண்ணது திருமாணிக்குழி, மச்சம் பூஜை பண்ணது மச்சேஸ்வரம், கச்சம் பூஜை பண்ணது திருக்கச்சூர், பரசுராமர் பூ இப்படி எல்லா மூர்த்தங்களும் பூஜை பண்ணுச்சு. அம்பாள் பூஜை பண்ணது காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது எங்க? காஞ்சிபுரம். முருகர் பூஜை பண்ணது திருமுருகன்பூண்டி, விநாயகர் பூஜை பண்ணது கணபதீஸ்வரம், நவக்கிரகங்கள் பூஜை பண்ணுது. எல்லாரும் பூஜை பண்ற சாமியை நான் கும்பிடுறது தப்புன்னா அவன் தான் கெட்டு போறான். உனக்கு.